Hi, welcome to Jayakarthik channel. இன்னைக்கு எங்கள் வீட்டில் நான்வெஜ் ஸ்பெஷல். இன்றைக்கி என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வஞ்சரம் ஃபிஷ் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து டைகர் ப்ரான் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் ஷீலா மீன் வாங்கியிருக்கோம். இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மீன் வாங்குகிறேன். சரி, ஃப்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட் குழம்பு பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். எப்படி வரும்னு தெரியல. வாங்க வ்ளாக்ல போகலாம். இது பார்க்குறது தான் இவ்வளோ இருக்குது. பட் ஃப்ரை பண்ண பண்ண எல்லாமே வந்து சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. இப்போ ரசம் வந்து வச்சுட்டேன். இதில் வந்து ஒயிட் ரைஸ் ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் இதில் வந்து மட்டை ரைஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து காரக்குழம்பு வச்சுட்டேன். நான் பூண்டு குழம்பு வச்சுருக்கேன். இப்போ ரொம்ப நாள் கழித்து இந்த தவாக்கு வந்து வேலை வந்திருக்கு. ஃபிஷ் பண்ணி ஒரு 2 மந்த்ஸ் மேலே ஆயிடுச்சு. இந்த தவாவில் தான் நாங்கள் ஃபிஷ் பண்ணுவோம், ஃபிஷ் ஃப்ரை பண்ணுவோம். ஸோ ரொம்ப நாள் கழித்து இதுக்கு வந்து ஒரு வேலை வந்திருக்கு. ஸ்கூலுக்கு ஒரு 7:30க்கே கூட்டிகிட்டு போய் விட்டதுனால எல்லாமே 7 ஓ கிளாக்கே சாப்பிட்டுறோம். 1 o'clock, 12:30, 1 ஓ கிளாக்குக்கெல்லாம் ரொம்பவே பசி வந்துடுது எனக்கு. அதனால் அவங்க வர்றதுக்குள்ளே ஒரு ஒரு பீஸ் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்றலாம். வந்து நான் ஃபஸ்ட் டைம் வாங்குகிறேன், பார்க்கலாம், ஃப்ரை பண்ணி பார்க்கலாம். வந்து பூண்டு குழம்பு ஆகிட்டுருக்கு. பூண்டு குழம்பு ஃபிஷ் ஃப்ரை வந்து காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ரசம் ஆல்ரெடி செஞ்சாச்சு. இதில் ஒயிட் ரைஸ் இருக்குது. மட்டை ரைஸ் செஞ்சு அப்படியே வடிச்சும் வச்சுட்டேன் நான். எங்கள் வீட்டில் வந்து ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபிஷ் போட்டால் தான் வந்து எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் பெரிய பீஸாகவே இருக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம் நாங்கள். காலைல கிருஷியை வந்து ஸ்கூலில் விட்டுட்டு வர்றப்போவே வந்து ஃபிஷ்ஷு இல்லைன்னா நாட்டுக்கோழி ஏதாவது வாங்கிட்டு வரலான்னு பிளான் பண்ணி தான் வாங்கிட்டு வந்தோம் நான். இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த மீன் வந்து 3 பீஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 3 பீஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆளுக்கு ஒரு ஒரு பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். வஞ்சரம் பார்த்தோம் அப்படின்னா 4 பீஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஏன்னா இது வந்து என்னுடைய ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்காது. அதனால் இது அதுவும் இது ஃபஸ்ட் டைம் வேறு ட்ரை பண்ணுறோம். இது வந்து குழம்பு செய்கிறதா ஃப்ரை பண்ணுறதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் இருந்தாலும் ஹோட்டலில் வந்து போனோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஃபுல் பீஸ் தான் ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. அது பார்க்குறப்ப ஆசையாக இருக்கும். அதனாலேயே இதை வந்து நான் வாங்கிட்டேன். இது வந்து டைகர் ப்ரான் வாங்கி வச்சுருக்கேன். இந்த டைகர் ப்ரான் மெத்தட் தான் வந்து என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ எல்லாமே எனக்கு வந்து ஃப்ரை தான். அண்ட் பூண்டு குழம்பு வந்து ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீட்டில். பூண்டு குழம்பு சிக்கன் 65ஆக இருந்தாலும் சரி, ஃபிஷ் ஃப்ரையாக இருந்தாலும் சரி, பூண்டு குழம்பு வந்து கட்டாயமாக கேட்பாங்க. ஏன்னா ஃபிஷ் குருமா ஒரு ஃபிஷ் குழம்பு வந்து நான் ரொம்ப ரேராக தான் வைப்பேன். எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து நான்வெஜ் வந்து குருமா இல்லைன்னா குழம்பு செய்யணும் அப்படின்னா வந்து ஹோட்டலில் என்ன செய்கிறாங்களோ அதான் சாப்பிடுவாங்க. ரொம்ப நாள் கழித்து நான் பூ வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபஸ்ட்டு போடுறப்போ கொஞ்சம் மூவ் பண்ணாமல் இருந்தனால லைட்டாக ஒட்டிருச்சு அந்த சைடு. இந்த சைடு வந்து ஒட்டாமல் நல்லா கரெக்டாக வந்திருக்கு. அப்படியே இந்த பீஸும் போட்டுடலான்னு பார்க்குறேன். அப்படியே 3 பீஸும் போட்ட போகிறேன். இப்போ இதை மூவ் பண்ணி வச்சிடலாம், இல்லைன்னா டக்குன்னு ஒட்டிக்கும். மிளகு போடுறதுக்கு மறந்துட்டேன். காரக்குழம்புல பூண்டு குழம்புல மிளகு போடுறதுக்கு மறந்துட்டேன். சரி ஓகே, மிளகு தூள் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மிளகே போட்டாலும் வந்து எப்படியும் எடுத்து வச்சிடுறாங்க. ஸோ இது ரெண்டும் அப்படியே சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து தான் கொஞ்சம் வந்து தோலெல்லாம் உறிஞ்ச மாதிரி இருந்துச்சு. இந்த ரெண்டு இதுவுமே வந்து நல்லா சூப்பராகவே ஃப்ரை ஆயிருக்கு. ஒரு பீஸ் வந்து எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு போட்ட பீஸ் எடுத்துட்டேன். கொஞ்சம் உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது. மற்ற பீஸெல்லாம் உப்பு நான் கலந்துட்டேன். நல்லாயிருக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லா ஃபிஷ்ஷும் ஃப்ரை பண்ணிட்டேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால் மற்ற ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுனா நான் வீடியோ எடுக்க முடியல. இதுதான் நாங்கள் வந்து வாங்கின ஃபிஷ்ஷு. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். Thanks for வாட்சிங். இன்னொரு விலாகில் பார்க்கலாம். பாய்.